முதலாவதாக நம்ம பார்க்க போகிற பாடல் ballelakka, அதாவது சிவாஜி படத்தில் வரும்ல அந்த பாட்டு பார்க்க போகிறோம். ஸோ shankar ஓட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிருப்பாரு. இந்த பாட்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஃபாரின்லேருந்து அப்போ தான் ரிட்டன் வந்திருப்பார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு பப்பில் வந்து அப்படியே ஒரு மாதிரி வெஸ்டர்ன் டைப்பில் ஹே ப்ரோ what அந்த மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. எனக்கு தமிழர் மரபுப்படி நல்லா tamil மனம் மணக்கிற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்பாரு. அப்போ தான் அந்த பாட்டு ப்ளே ஆகும். நா. முத்துக்குமார் இந்த பாட்டை எழுதியிருப்பாரு. சேலத்துக்கா மதுரைக்கா மெட்ராஸுக்கா திருச்சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பேரை வச்சு எழுதியிருப்பாங்க. நா. முத்துக்குமார் ஆரம்பத்தில் வந்து அதை ரஜினி படங்களை வச்சு எழுதியிருந்தாராமா. அதாவது பில்லாவுக்கா ரங்காவுக்கா பாஷாவுக்கா அந்த மாதிரி எழுதியிருந்தாராமா. ஸோ shankar சார் பார்த்துட்டு ஆல்ரெடி அந்த அதிரடிக்காரன் மச்சான் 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 தானே ஒரு பாட்டு வரும்ல, அதில் பில்லா ரங்கா பாஷாவா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் ரஜினி சார் படங்களோட பேரை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுலேயும் அந்த மாதிரி வேணாமே, இது ஒரு பக்காவான அந்த ஊர் சைடில் கேட்குற மாதிரியான ஒரு பாட்டு, அதனால கொஞ்சம் அந்த சவுத் சைடில் இருக்கிற ஊரெல்லாம் அப்படி உள்ள கொண்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் சேலத்துக்கா மதுரைக்கா மெட்ராஸுக்கா திருச்சிக்கா அப்படின்னு மாற்றி எழுதினாராமா. இந்த பாட்டு ஃபுல்லாகவே அப்படியே நம்ம கேட்கும், அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்குறோம் அப்படின்னா அப்படியே ஊர் சைடில் அந்த மண் ரோட்டில் மாட்டு வண்டியில் போகிற ஒரு ஃபீல் இருக்கும். அப்படிதான் அந்த பாட்டை வந்து எடுத்தும் இருப்பாங்க. அந்த கலர் அடிச்ச மண்பானை அப்படி இப்படின்னு சொல்லி தளபதி ஃபேன்ஸ்க்கு அவரோட படத்துலேருந்து எவ்வளோ பாடல்கள் முதல் சிங்கிளாக ரிலீஸ் ஆனாலும் இந்த ஆலப்போரான் தமிழ ஒரு மாதிரி பர்சனலி மனசுக்கு நெருக்கமான ஸ்பெஷலான ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பாட்டு எடுக்கப்பட்ட விதத்தை பற்றி பார்க்கும்போது பாடலாசிரியர் விவேக் கிட்ட போயிட்டு அட்லி சொல்லும்போது ஒரு தமிழர் பெருமையை பறைசாற்றுற மாதிரி tamil பெருமையை பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாராமா. ஸோ அதற்காக வரிகளை பார்த்து பார்த்து எழுதியிருப்பார் விவேக். ஸோ ஆலப்போரான் தமிழன் உலகம் எல்லாமே வெற்றி கொடி தான் இனிமே என்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தமிழர் தான் இனிமேல் எங்கே போனாலும் நிற்க போறாங்க, அவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி எழுதியிருப்பாரு. முக்கியமாக அந்த டைம்ல தான் அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் ஒரு மிகப்பெரிய உலக அளவில் கவனத்தை பெற்றுச்சு இல்லையா. ஸோ அதற்கான வரிகளையும் உள்ள வச்சிருப்பாங்க. வாயில்லா மாட்டுக்கும் அட நீதியே அவன் தந்தானே அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக பாடலாசிரியர் விவேக் ஒரு பாட்டு எழுதுறாரு அப்படின்னா அந்த பாட்டோட முதல் வரி, அதாவது அந்த மேஜராக வரும்ல ஒரு முதல் லைன், அது வந்து ஒரு படத்தோட தலைப்பு மாதிரி அமைஞ்சிரும். ஸோ இந்த ஆலப்போறான் தமிழ் அப்படின்ற வார்த்தையும் எல்லாருக்கும் நடுவில் ஒரு பெரிய ரீச் ஆயிடுச்சு. ஸோ அட்லி அந்த வார்த்தையை எடுத்து ஒரு படத்துக்கு டைட்டிலாக வைக்கிறதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு கூட ஒரு டாக் இருக்கு. ஸோ அந்த பாட்டு கேட்டிங்கனாலே அப்படியே நரம்பெல்லாம் முறுக்கேறும். அந்த மாதிரியான ஒரு tamil பெருமையை பேசுகிற பாட்டு. பில்லா படத்தில் வரக்கூடிய sevalkodiparakudhada சேர்ந்து இடி இடிக்குதடா அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ இந்த பாட்டை பற்றி சொல்லும்போது மலேசியா முருகன் கோயிலுக்கு முன்னாடி ஒரு பக்காவான திருவிழா செட்டப்போடு எடுத்திருப்பாங்க. இப்போ கேட்டிங்கனாலும் பார்த்தீங்கனாலும் அப்படியே அந்த திருவிழா வைப் நமக்குள்ளே இருக்கும். நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு மதத்தில் நம்பிக்கையே இல்லாமல் இருக்கலாம், பட் இந்த பாட்டு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளே அறியாமல் ஒரு வைப்ரேஷன் அப்படியே உள்ள பாயும். அந்த அளவுக்கு ஒரு சம வைபாக இருக்கும். ஸோ tamil கடவுள் முருகன் அவரை பற்றின எழுதப்பட்டு தான் அந்த பாட்டு. முக்கியமாக இந்த பில்லா படத்தை ரீமேக் பண்ணுற டைம்லலாம் பெரிய அளவில் படங்கள் ரீமேக் செய்யப்படலை. ஸோ ஒரு படத்தை ரீமேக் பண்ணுறாங்க, அதுவும் சூப்பர் ஸ்டார் படம் அப்படிங்கிறப்போ எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ அப்படின்னு ஒரு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே விஷ்ணுவர்தன் ரொம்ப அழகாக சாட்டிஸ்ஃபை பண்ணி ஒரு பக்காவான படத்தை ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாரு. அஜித் அவர்கள் இந்த படத்துக்காக உடம்பெல்லாம் குறைச்சி இந்த பாட்டில் அதுவும் இந்த செகண்ட் அஜித்தா வருவார்ல, செம்ம ஹேண்ட்ஸமாக பார்க்கறதுக்கே அவ்வளோ குட் லுக்கிங்காக இருப்பார். முக்கியமாக அந்த பாட்டில் வரக்கூடிய வரிகள் வந்து அதை பற்றி பேசியே ஆகணும். தமிழில் பேசும் tamil குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதற்கு அப்படின்னு இப்போ கேட்டாலும் அப்படியே போடுங்க போடுங்க ரிப்பீட் மோட்ல போடுங்க கேட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். tamil புத்தாண்டுல இந்த பாட்டு கேட்கறது அது வேற மாதிரியான ஒரு வைபுங்க. மாப்பிள்ளை படத்தில் வரக்கூடிய ஆறு படை வீடு கொண்ட அப்பனுக்கு அரோகரா அப்படின்ற அந்த பாட்டு, இதுவும் tamil கடவுள் முருகனை பத்தின ஒரு பாட்டு தான். இந்த பாட்டு எடுக்கப்பட்ட விதத்தை பற்றி பார்க்கும்போது இந்த படத்துடைய ஹீரோ தனுஷ் இருக்கார்ல, இந்த படத்தினுடைய கதைப்படி ஸ்டார்டிங்ல ரொம்ப இன்னசென்ட்டான படமான ஒண்ணுமே தெரியாத புள்ளப்பா அப்படின்ற மாதிரி அவரை பிரசன்ட் பண்ணணும் அப்படின்றப்போ அவருக்கு இன்ட்ரோ சாங் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ஏன் அவர் ஒரு தீவிர முருக பக்தராக இருக்கக்கூடாது, ஏன் இதை ஒரு கடவுள் பாட்டாக பண்ணக்கூடாதுன்னு பிளான் பண்ணியிருக்காரு இந்த படத்தோட டைரக்டர் சுராஜ். ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய முருக பக்தர். இந்த பக்கம் தனுஷ் அவரும் ஆப்வியஸ்லி ஒரு முருக பக்தர் அப்படின்றதுனால ஓகே அப்படியே பண்ணிடலாம் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. படத்தினுடைய music டைரக்டர் மணி சர்மா அதுக்கேற்ற மாதிரி டியூன் போடவும், விவேகா அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப அழகாக லிரிக்ஸ் கொடுத்திருப்பாரு. பாட்டோட ஆரம்பமே ஆறுபடை வீடு கொண்ட அப்பனுக்கு அரோகரா, அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் முழுக்க முழுக்க தமிழ் கடவுள் முருகனோட பெருமைகளை பேசுற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஹீரோவோட இன்ட்ரோ சாங் அப்படின்றதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம கேட்டாலும் ஒரு டிவோஷனல் சாங் லெவலுக்கு ஒரு செம வைபை கொடுக்கக்கூடிய ஒரு பாட்டு. விருமாண்டி படத்துல வரக்கூடிய கொம்புல பூவை சுத்தி அப்படின்ற அந்த பாட்டு. பாட்டோட music டைரக்டர் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இளையராஜா. உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா இந்த பாட்டை எழுதுனதும் இளையராஜா அவர்கள் தான். அவர்களே எழுதின பாடல்கள்ல ஒரு சில பாடல்கள்ல இந்த பாடலும் ஒன்று. ஸோ kamalhassan அவர்கள் இந்த விருமாண்டி திரைப்படத்தை அவரே டைரக்ட் பண்ணியிருப்பார், அவரே நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த பாட்டுக்கான சுச்சுவேஷன் இளையராஜா அவர்கள்கிட்ட சொல்லும்போது ஒரு அந்த ஹீரோ வந்து ஒரு மாடுபிடி வீரரா, அதாவது ஜல்லிக்கட்டு வீரராக இருந்துட்டு இருக்காரு. ஸோ ஜல்லிக்கட்டு நடக்குது ஊருக்குள்ள. ஸோ அந்த டைம்ல அப்படி ஹீரோயினை பார்த்துக்கிட்டே ஒரு ஊர் திருவிழா மாதிரியான ஒரு சாங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டப்பை சொல்லியிருக்காரு. இளையராஜா அவர்கள் ஒரு பாட்டுக்கு music பண்றாரு அப்படின்னா அந்த சாங்கோட சுச்சுவேஷனை முடிஞ்ச வரைக்கும் அந்த music ல அப்படியே கன்வே பண்ணணும்னு நினைப்பாரு. நீங்க அந்த சாங்கை தனியாக கேட்டிங்கனாலே அப்படியே அந்த விஷுவல் உங்க கண்ணு முன்னாடி ஓடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த கொம்புல பூ சுத்தி பாட்டும் அப்படிதான். அந்த சாங் ஆடியோவா கேட்கும் போதே அந்த திருவிழா வைப் இருக்கும். kamalhassan அவர்களும் செட்டப்பா இல்லாம உண்மையாவே திருவிழா மாதிரியான ஒரு அமைப்புல தான் அந்த பாட்டை எடுத்திருப்பாரு. இந்த பாட்டோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வந்து இந்த பாட்டோட ஷூட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்றத தாண்டி உண்மையாவே ஏதோ திருவிழா போல, ஏதோ ஜல்லிக்கட்டு போல அப்படிலாம் வந்து வண்டி கட்டி வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா. அந்த அளவுக்கு ரொம்ப ரியலிஸ்டிக்கா எடுத்திருப்பாரு இந்த பாட்டை. இப்போ நீங்க இந்த பாட்டை பார்த்தீங்கனாலும் கேட்டீங்கனாலும் அந்த திருவிழா வைப் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள வந்துடும். சண்டைக்கோழி படத்துல வரக்கூடிய கேட்டா கொடுக்கிற பூமி இது அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ அந்த படம் நீங்க பார்த்திருப்பீங்க. rajkiran அந்த ஊருக்குள்ளேயே ஒரு பெரிய தலைக்கட்டா இருப்பாரு. படத்தினுடைய கதையை கதாபாத்திரத்தை lingusamy அவர்கள் சொன்னதுக்கு அப்புறமா rajkiran கிட்டத்தட்ட அந்த கதாபாத்திரமாவே வாட ஆரம்பிச்சிட்டாராம். lingusamy அவரே கூட தெரியாம ஒரு சில காட்சிகள்ல rajkiran ரொம்ப கேஷுவலா நடந்து வர சொன்னா கூட rajkiran அவர் உண்மையாவே அந்த கதாபாத்திரமா மாறி அப்படியே கம்பீரமா அந்த கதாபாத்திரத்தோட வடிவமைப்பே எப்படி இருக்கும்னா ஊருக்குள்ள இருக்கிற எல்லச்சாமி திடீர்னு உயிர் வந்து எந்திரிச்சு நடந்து வந்தா எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு பயங்கர கம்பீரமா இருக்கும். rajkiran அவர்களும் அதை ரொம்ப ஆப்டா பண்ணியிருப்பாரு. முக்கியமா இந்த கேட்டா கொடுக்கிற பூமி இது அப்படின்ற அந்த பாட்டுக்குள்ள நடுவுல அந்த ஊர் எல்லச்சாமி ஐயனார் இருப்பார் இல்லையா, அதுவும் வந்து தமிழர் மரபுல தமிழர் கடவுள்ல அவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஐயனாரை வர்ணிக்கிற மாதிரி நிறைய வரிகள் இருக்கும். பெரிய நெத்தி இருக்கும், கையில் கத்தி இருக்கும், மீச சுத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கா திருவிழா வைப்ல அந்த ஐயனார் சாமியை பெருமைப்படுத்துற மாதிரி அந்த ஊரோட பெருமையை சொல்ற மாதிரி இந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த பாட்டும் பார்க்கும்போது கேட்கும்போது அந்த திருவிழா வைப் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ள பாயும். காப்பான் படத்துல வரக்கூடிய சிறுக்கி சீனு கட்டி அப்படின்ற அந்த ஒரு பாட்டு, இதுவும் ஒரு மாதிரி திருவிழா சாங் தான். என்னப்பா தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல்னு சொல்லிட்டு ஒரே திருவிழா பாட்டா போட்டுட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழர்களோட ஸ்பெஷலே அதுதானே. இப்போ ஊர் சைடில் திருவிழாக்கு போனீங்க அப்படின்னா அந்த கலர் கலராக ட்ரெஸ் போட்டுட்டு அப்படியே அங்கே இங்கேயும் ஆளுங்க போயிட்டு வரதா இருக்கட்டும், இல்லை அந்த குட்டி ராட்டினம் ஜவ்வு முட்டாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த மோளம் அடிக்கிற சவுண்டு, சாமியோட ஊர்வலம்னு செம்ம வைபா இருக்குங்க. ஸோ அந்த திருவிழா அந்த மோட்ல ஒரு சாங் எடுக்கப்பட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த ஊர் ஃபீல் கொடுத்துரும். அந்த வகையில் இந்த காப்பான் படத்தில் அந்த ஊர் சைடில் வாழக்கூடிய சூர்யா கேரக்டருக்கு ஒரு இன்ட்ரோ சாங் மாதிரி இந்த சிரிக்கி பாட்டை எடுத்திருப்பாங்க. ஸோ இதுக்காகவே ஒரு ப்ராப்பர் திருவிழா செட்டப்லாம் போட்டு ஞானகரவேல் அப்படின்றவர் லிரிக்ஸ் எழுத வச்சு இந்த பாட்டு இப்போ கேட்டிங்கனாலும் நீங்கள் அப்படியே ஒரு ஊர் திருவிழாக்கு டிராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்து ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ தமிழர்கள் மரபு அப்படின்னாலே அந்த திருவிழா அதெல்லாம் அது உள்ள ஒரு மேஜர் பார்ட்டாக இருக்கும்ல. அந்த வகையில் இந்த மாற்றான் படத்தில் வரக்கூடிய இந்த பாட்டும் ஒரு மெயின் சாங் அப்படின்னு சொல்லலாம். வேதாளம் திரைப்படத்தில் வரக்கூடிய வீர விநாயகா வெற்றி விநாயகா அப்படின்ற அந்த பாட்டு படத்தினுடைய கதைப்படி அஜித் அவருடைய தங்கச்சி கூட போயிட்டு பாம்பேல செட்டில் ஆவார். ஸோ அந்த டைம்ல அந்த ஊரில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க. அப்பதான் அந்த பாட்டு வர மாதிரி வச்சிருப்பாங்க. விநாயகர் சதுர்த்தினா நம்ம ஊரில் அந்த கொழுக்கட்டை பிடிக்கிறது, பிள்ளையார் கொண்டு போய் கடல்ல கரைக்கிறது நம்ம ஒரு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவோம். பட் பாம்பேல அந்த விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் வேற மாதிரி இருக்கும். கணபதி பாப்பா மோரியா அப்படின்ற அந்த கோஷத்தோட நீங்க இப்பவும் அங்கே போனீங்கன்னா ஏதோ வேற ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இப்போ அந்த அஜித் போயிட்டு அந்த தங்கச்சியோட அங்கே இருக்கார் அப்படிங்கிறப்போ அங்கே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு பாட்டு வச்சா எப்படி இருக்கும், அதுவும் வந்து tamil கடவுளான விநாயகரோட பெருமையை சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாட்டை ரெடி பண்ணியிருப்பாங்க. பட் இந்த பாட்டில் அந்த பாம்பேயோட வைபை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஆரம்பத்தில் கணபதி பாப்பா மோரியா அப்படின்னு அந்த கோஷத்தை தான் வந்து அனிருத் வந்து பிளேஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ வீர விநாயக வெற்றி விநாயக சக்தி விநாயக பேரழகான்னு இந்த பாட்டு முழுக்க முழுக்க விநாயகரோட பெருமையை பேசுற மாதிரி, அந்த tamil கடவுள் விநாயகரோட பெருமையை பறைசாற்றுற மாதிரி இருக்கும்.